வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
Kalaam Kural செய்திகள் வாசிப்பது கீதா. SIR பணியில் திமுகவினர். திருச்சி மூன்றெழுத்து பெயர் கொண்ட அசைமன் அவரால் திருச்சி கோட்டை காவல் நிலையம் அதிமுகவினர் முற்றுகை. திருச்சி மாநகராட்சிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நடந்து வருகிறது. அந்த வகையில் நேற்று முன்தினம் மாநகராட்சி 21வது வார்டுக்குட்பட்ட நத்தர்சா பள்ளிவாசல் அருகே வாக்காளர்களுக்கு SIR படிவங்கள் வழங்கப்பட்டன. அப்போது வாக்குச்சாவடி அலுவலரின் அருகாமையில் திமுக வட்டச் செயலாளர் தர்கா முபராக் அவர்கள் சென்றதாக கூறப்படுகிறது. இதை பார்த்த அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை முன்னாள் மாவட்ட செயலாளர் இலியாஸ் இங்கே கட்சிக்காரர்களுக்கு என்ன பணி என கேட்டார். இதற்கு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். அப்போது திமுக அதிமுகவினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து இலியாஸ் காவல்துறை 100க்கு போன் செய்து தகவல் தெரிவித்தார். தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடம் விரைந்து விசாரணை நடத்தினர். பின்னர் இருதரப்பும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த நிலையில் அதிமுக இலியாஸ் மீது வழக்கு பதிவு தொடர் வற்புறுத்தல் நடைபெறுவதாக தகவல் வந்ததை அடுத்து 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் அதிமுக கவுன்சிலர் அரவிந்தன் தலைமையில் கோட்டை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கலாம் குரல் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
முன்னாள் தமிழக முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எங்கள் எடப்பாடியார் அவர்கள் கவனத்திற்கு, திருச்சி மாநகரில் PLP 2ன்னு எடுக்கிறாங்க. ஃபுல்லாகவே திமுகவோட நிர்வாகி தான் எடுக்கிறாங்க. ஃபைலை ஃபுல்லாக அத்தனை ஃபைலையும் அவங்க வாங்கி வீடு வீடுக்கு இஷ்யூ பண்ணுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு SIRனு கொடுத்து கடைசியில் தேர்தல் கமிஷனை நாங்கள் புகார் கொடுத்தா அவங்க
தற்போதைய முக்கிய செய்திகள். காவல்துறையில் 12 DSP உதவி ஆணையர்கள் பணியிட மாற்றம். திருச்சி போக்குவரத்து காவல் உதவி ஆணையர் திரு முகமது ரஃபி அவர்கள் தூத்துக்குடி ஆயுதப்படை துணை DSPயாக மாற்றம். பொறுப்பு DGP Venkatraman அவர்கள். தற்போதைய முக்கிய செய்திகள். காவல்துறையில் 12 DSP உதவி ஆணையர்கள் பணியிட மாற்றம். திருச்சி போக்குவரத்து காவல் உதவி ஆணையர் திரு முகமது ரஃபி அவர்கள் தூத்துக்குடி ஆயுதப்படை துணை DSPயாக மாற்றம். பொறுப்பு DGP Venkatraman அவர்கள்.
எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு பூத்து அந்த டீச்சர் பேரே தெரியலங்கிறாங்க. நாங்கள் வந்து 18வது வார்டு ஜெயக்குமார் நான் என் பேர். அதே மாதிரி 12வது வார்டில் ஒருத்தர் போய் தட்டி கேட்டிருக்காரு, ஒரு லேடிஸு திமுக நிர்வாகி. அது ஐடி விங்கும் கிடையாது, PLP 2வும் கிடையாது. அந்த அம்மா வந்து போய் தட்டி கேட்டதுக்கு என்னை திட்டினாருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவர் எங்கள் ஆளுங்களை, ADMK ஆளுங்களை இலியாசுங்கிறவரை உள்ளார வச்சுருக்காங்க. இப்படி யார் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்களெல்லாம் ஸ்டேஷனில் அமைச்சரின் PA உதவியாளர் வந்து அவங்க வந்து எல்லாம் நேரடியாக ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்கள் ஆளுங்களை உள்ளார வச்சு கேஸ் போடுற அளவுக்கு கொண்டு போகிறாங்க. SIRனு போட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு போட்டது எதுக்கு?
போட்டு அவங்க கவனம் வந்து ஃபுல்லாகவே திரும்பணுன்னாக்கா ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதிகாரியை போட சொல்லுங்கள். அந்தந்த திருச்சி டிஸ்ட்ரிக்டா மாநகரா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் போட சொன்னாதான். இல்லாட்டி திமுக கள்ள ஓட்டு போட ரெடி ஆயிடுச்சு, அவங்க ஆளுங்களை திணிக்க ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் தக்க வழி பாடத்தை கவனிக்கணும். எங்கள் ஆள் மேலே கேஸ் போட்டவங்களா அவங்கள போட்டவங்கள உள்ளார தள்ளணும் ஃபஸ்ட்டு. ஏன் தட்டி கேட்டால் பயமாக இருக்குது. எங்கள் ஆளுங்களை கேட்க வேணுமெனுக்கே போடுறாங்க, பொய் வழக்கு போடுறாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறது? யாருக்கிட்ட போய் சொல்கிறது? தேர்தல் கவர்னர்கிட்ட போய் கேட்டால் கவர்னர் பேசாமல் இருக்கார். இப்போ நாங்கள் பிரதமர் உள்துறை மந்திரிக்கிட்ட தெரியுமா என்னன்னு தெரியல. எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட நாங்கள் சொல்கிறது தான் இது இதன் மூலியமாக தான் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். அதனால் தயவு செஞ்சு அவங்களுக்கு வந்து சொல்கிறோம், எங்களுக்கு இதுக்கு ஒரு விடை காணணும் எஸ்ஐஆர் போட்டதுக்கு. அதே மாதிரி இந்த கேஸ் போட்டதுக்கு இதுக்கு வந்து போலீஸு அராஜகமாக இருக்குது. போலீஸு வேணுமெனுக்கே கேஸ் போடுது, சம்மந்தம் இல்லாமல் கேஸ் போடுது. யாருனாக்கா ப்ரெஷர்னாக்கா மேலே எடுத்த ப்ரெஷரு, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியல, எங்களுக்கு இப்படி தான் வேலை பார்க்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க. அதனால் தக்க நடவடிக்கை எடுக்குமாறு எங்கள் மாநகர சார்பில் நாங்கள் கேட்டுக்கிறோம். 18வது வட்டச் செயலர் பி ஜெயக்குமார்.
ப்ரெஷர்னு சொல்றீங்க இல்லையா? அமைச்சருடைய உதவியாளர், அவர் பேர்
உதவியாளர் அருண்.
அருணுங்க.
இல்ல, எந்த அமைச்சரோட உதவியாளர்?
திருச்சி திருச்சி பள்ளி கல்வித்துறை.
நேரடியாக அவர் தலையிட்டாருன்னு எப்படி எந்த ஆதாரத்தில் சொல்றீங்க நீங்க?
ஆதாரத்தில்னாக்கா இப்போ அவங்க தான் சொல்லி இங்கேயே ஸ்டேஷன்லேயே சொல்கிறாங்களே.
முகாந்திரம் இல்லாமல் கேஸ் போட்டிருக்காங்க. இது வந்து நீங்கள் வந்து காவல்துறைகிட்ட தான் கேட்கணும். சார் அந்த கேஸ் போடுறீங்க ப்ரெஷருங்கிறாங்க, ஆளுங்கட்சிக்காரங்க எதிர்கட்சிக்காரங்க ப்ரெஷருங்கிறாங்க. யாரோட ப்ரெஷரில் நீங்கள் கேஸ் போடுறீங்க?
முதல் கம்ப்ளைண்ட் நம்ம தான் கொடுத்தோம். முதல் கம்ப்ளைண்ட் நம்ம தான் கொடுத்தோம். அது கேட்கல.
முதல் கம்ப்ளைண்ட் வந்து
பிஏ தான் சொல்லி நேரடியாக குற்றச்சாட்டு வைக்கிறதுனால தான் இந்த கேள்வியை நாங்கள் கேட்கிறோம்.
ஆனால் எதனால நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னம்னா, முதல் கம்ப்ளைண்ட் வந்து நம்ம கொடுத்து 100ல போன் அடிச்சு இது மாதிரி நடக்குது. ஒரு வட்ட செயலாளர், ஒரு கவுன்சிலர், திமுக கவுன்சிலர், திமுக வட்ட செயலாளர், அவங்க வீட்டு வாசல்ல இது நடக்குது. இதை வந்து அவர் கேட்டதுக்கு தான் வந்து இந்த அளவுக்கு வந்து ப்ரெஷர். இவர் தான் வந்து 100ல வந்து சொல்றாப்புல. இந்த 100ல சொன்னது வந்து ஸ்டேஷனில் வந்து இவர் பேர் அவங்க பேரில் போடல, இவங்க பேரில் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. இது வந்து அதில் முறை. இதை கேட்கறது தான் வந்திருக்கும். எங்களுக்கு நியாயம் தான், வேற ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணுறாங்களோ அவங்க பண்ணிட்டு நாங்கள் முழு ஒத்துழைப்பு தரோம். என்ன அப்ளிகேஷன் என்ன ஃபில் பண்ணுமோ எல்லாம் தரோம். எங்களுக்கு எங்கள் ஓட்டு, அவங்கவுங்களுக்கு அவங்க ஓட்டு, அது முக்கியம். அதனால தான் இது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இதை முடிக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் எங்கள் கம்ப்ளைண்ட் தான். எங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டால் அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு தீர்வு காணுறது தான் நாங்கள் இது மாதிரி பேசுகிறோம், வேற ஒன்றும் கிடையாது.
ஃபோன் பண்ணால் ஃபஸ்ட்டு ஆக்ஷன் எடுக்கிறது வந்து யார் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அவங்கள விசாரிச்சுட்டு தான் செய்வாங்க. விசாரணை இல்லாமல் ஸ்பெஷல் டீமை கூட்டி வந்து இப்போ விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க எங்களை. என்ன இது, என்ன நாங்கள் எது வேறு எதுவும் நாங்கள் கடத்தணுமா கொண்டோமா போய் ஓடி ஒளியிறோமா, நேராக கூப்பிட்டு வந்திருப்போம். நாங்கள் எங்களுக்கு வேலை இருந்துச்சு. இப்போ நான் காலையிலேயே போய் திருட்டுத்தனமாக போய் கூட்டிகிட்டு வராங்க ஆளுங்களை. இப்படி இருந்தால் நாங்கள்லாம் என்ன பண்ணுறது? கட்சிக்காரங்க நாங்கள், இவங்களுக்கும் கொஞ்சம் மரியாதை வேணாம்.
அடுத்த கட்டம் என்ன முயற்சி? என்ன
அடுத்த கட்டம் ஆர்ப்பாட்டம்.
கட்சிக்காரன் செய்யணுமா, அரசாங்கம் செய்யணுமா அந்த பணியை?
நடவடிக்கை என்ன?
ஆர்ப்பாட்டம் தாங்க அடுத்தது.
நடவடிக்கை ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் தாங்க.
பொய் வழக்கு.
பொய் வழக்கை கண்டித்து ஆர்ப்பாட்டம் தாங்க.
வந்து முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போங்க. முதலமைச்சர் ஒரு திருச்சி மாநகர் மாவட்டம் இவ்வளோ பெரிய டிஸ்ட்ரிக்ட்ல முதலமைச்சர் இருக்கிறப்ப பட்ட பகல்ல ஒரு காவல்துறை குடியிருப்புல நடக்கிற கொலையை கேட்கல. இங்க நாங்க வந்து செய்யற ஒரு சின்ன கட்சி பணியை வந்து தடுக்கிறதுக்கு தான் போலீஸ்க்கு நேரம் இருக்கு.
தப்பு கேட்டால் வழக்கு போறாங்க. நாங்கள் என்னதான் பண்ண சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவுதான் நாங்கள் முயற்சி பண்ணிட்டே இருக்க முடியுமா? நியாயத்தை கேட்க முடியல. எவ்வளவு வேதனை இருக்கு எங்களுக்கு.
நாங்கள் பொதுச்செயலர் கவனத்துக்கு கொண்டு போயிடுங்க. தலைமை என்ன சொல்லுது, எங்களுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு எங்களுக்கு வழிவகுக்கணுங்க.
என்ன சொல்லுதோ நாங்கள் செய்வோம்.
செய்வாங்க.
விசாரணை இல்லைனாக்கா நாங்க திருச்சி
விசாரணை இல்லாட்டி திருச்சியில் நாங்கள் இன்னும் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க.